சட்டம் ஒழுங்கெல்லாம் சரியா இருக்கா சார்?
நூறு விழுக்காடு இல்லை. சரி, சட் நான் ஒண்ணு வர்றேன். சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இது பரவலா பேசப்படுகிற வாதம் தானே. அதாவது தேசிய அளவுல தேசிய குற்றவியல் ஆணையத்தினுடைய ரிப்போர்ட் என்ன தெரியுமா சொல்லுது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த குற்றச்சம்பவங்களுடைய எண்ணிக்கை ஒட்டுமொத்த இந்தியாவுல தமிழ்நாட்டுல நடந்த குற்றச்சம்பவங்களுடைய எண்ணிக்கை இருபத்தி மூணு புள்ளி ஆறு பர்சன்ட். இன்னைக்கு என்ன தெரியுமா குற்றவியல் ஆணையத்தினுடைய ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பன்னெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் தான். அப்ப எத்தனை பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு? இப்ப சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்ற வாதம் சரிதானா? முதல்ல இதெல்லாம் வந்து ஊடகங்கள்ல தங்களுக்கு ஆதரவாக இருப்பவர்களை வைத்து, தங்களுக்கு ஆதரவான ஊடகங்களை வைத்து ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு கருத்தியலா உருவாக்குறது. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை. நான் கேட்கிறேன் ஒரே ஒரு சின்ன உதாரணம். பொள்ளாச்சி வழக்குல எத்தனை நாட்கள் கழித்து தீர்ப்பு வந்தது? அரசு எந்த லட்சணத்துல இயங்குச்சு? திமுக அரசு வந்த பிறகுதானே வழக்கு வேகம் எடுத்துச்சு. ஆனா அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல யார் அந்த சார் யார் அந்த சார்னு இவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. திமுக அரசு எந்த சுணக்கமும் காட்டலையே. திமுக அரசு இமீடியட் ரியாக்ட் பண்ணிட்டு இப்பவும் கேட்டுட்டு தான் இருக்காங்க.
இப்ப வரைக்கும் கேக்குறாங்களே. இப்ப வரைக்கும்
ஆனா தீர்ப்பு வந்துருச்சே, தீர்ப்பு வந்துருச்சே, தண்டனை கொடுக்கப்பட்டுருச்சே, ரொம்ப தெல்ல தெளிவா சொல்லியிருக்கிறாரு மா சுப்பிரமணியம், என்ன நடந்ததுன்றதை சொல்லியிருக்கிறாரு, நிரூபிங்கன்னு சொல்லி ஓப்பன் சேலஞ்ச் வச்சிருக்காரு. இதுக்கு மேல என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க ஒரு அமைச்சர்?
தீர்ப்பு.